பொச்சும் இல்லாம இருக்கு. இந்த அம்மாவுக்கு ஆண்டவன் எல்லாமே நல்லா கொடுத்துருக்கேன். ஆமா, எங்க அப்பா நம்பிராசன் உன்கிட்ட வந்தாரா?
ஆமா மாமா, உங்க அப்பா என்கிட்ட வந்தாரு. ஆ
இந்த உட்காந்துருக்காரு வாரு மீசையோட, அவர் தான் எங்க அப்பா.
ஆ அப்படியா?
ஆமா, அவருக்கு பெருசு மீசை.
என்னது மாமா? ஆ மாமா மீச பெருசா இருந்தா எல்லாமே பெருசா இருக்குமே மாமா.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு ஒரு உள்ள ஏழு உள்ளே புதிக்க எடுத்திருக்காரு.
அப்படியா?
ஆமா, மாட்டிடாத நீலாம் ரெட்டை புள்ள வச்சிருவேன்.
ஏன் மாமா உங்க அப்பாவுக்கு வேற வேலையே இல்லையா? மாமா எனக்கு அவரை பார்த்தா பயம் பயமா வருது.
முதல்ல பயமாத்தான் இருக்கும், அப்புறம் போய் பழகிட்டீங்கன்னா உனக்கு போக போக சரியா வந்துடும்.
ஆ ஓ ஐயா, சரி மாமா, இந்த அப்பா இருக்கார்ல, நம்மள்ட்ட வந்து ஒரு செய்தி சொன்னாரு, உங்கள்கிட்ட வந்து எதுவும் சொன்னாரா?
ஆ ஆ ஏன்டி சொன்னாரு, நம்ம ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு? சரி மாமா, ஒதுக்கி வச்சுட்டு ஆ ஆ அம்மா கிச்சு கிச்சு தாம்பலா கியா கியா தாம்பலா, அதுதானே மாமா?
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சின்ன பிள்ளையில விளையாண்டோம்ல, அத்திலி புத்திலே அவரஞ்சோறு எத்தனை மாதிரி என்னமா பால் பட்டையில சோத்த பள்ளி முட்டையை உடச்சு போட்டு கூப்பிடுங்க, கொலைய குடத்து மேல கையடிங்க கையெடுங்க.
சப்பாங்க. ஆ பல்லு முள்ளையே ஓத்து போட்டா என்னது?
அப்புறம் இன்னொரு பாட்டு
சப்பந்தா சவளங்கா திண்ணி போட்டா.
இன்னொரு பாட்டு இருக்குல்ல, ஒண்ணு ஒரு விடி மண்ணு, ரெண்டு ராமலிங்க துண்டு, மூணு முருங்கை தோல், நாலு நா குட்டி வாலு, அஞ்சு அவரைக்கா பிஞ்சு, ஆறு அரியாமன தூறு, ஏழு எலி குட்டி வாலு, எட்டு டொம் டொம் கொட்டு, ஒன்பது விடிய விடிய பணியாரம், பத்து ஒன் சூத்த பொத்து.
சீ, பச்சை பிள்ளையில படிச்சதுல இன்னும் இந்த ஆளு யாபத்து வச்சிருக்காருமா.
அப்படியே ஞாபகம் வச்சிருக்கோம்மா. நம்ம நம்ம சின்ன பிள்ளையில
எம்மா ஏமாமா அப்போ ஒரு எட்டு வயசு பத்து வயசுல ரொம்ப.
ஆஹ் சின்ன பிள்ளையில போய் வயக்காட்டுல வெளிக்கிருந்து வெளிக்கிருந்து விளையாடுவோம்ல, நீ கூட குச்சிட்ட கிளறுவீங்க.
ஆமா மாமா. சீ கரும போய் எங்கிட்டு போயம்மா கருமா
அந்த விளையாட்டுல ஞாபகமா இருக்கு.
முகல்
உன்னை நான் கல்யாணம் முடிச்சு என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள முடிச்சு நம்ம ரெண்டு நம்ம ரெண்டு பேர்த்தையும் தள்ளிடுவாங்க.
என்னை கல்யாணம் பண்ணுங்க கூட்டிட்டு போய் ரூம்குள்ள விட்டு ஆ
தள்ளோன்னா கட்டிலுக்கு பக்கத்துல பாலும் பழமும் இருக்கும்.
ஆ நான் பால் கொண்டு வருவேன்.
நீ என்ன விட்டு வருவ? செம்புலையா?
ஆமா மாமா, ஒரு செம்பு நிறைய ஒரு லிட்ரு
எத்தனை லிட்டரு? செம்பு நிறைய மசில் வரும், மானி பிடி கூட வராது. இப்ப செம்புல பாலை கொண்டு வருவேன், டம்ளர்ல ஊற்றி கொடுப்பேன்.
பாலை கொண்டு வருவேன், கொடுப்பேன்.
நான் பாதியை குடிச்சிட்டு பாதியை உன்கிட்ட கொடுப்பேன்.
சரி.
மாமா பசிக்குதும்ப, என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
ஆமா
பக்கத்துல பழம் இருக்குமா, வாழைப்பழம்.
ஆமா மாமா.
பாதி பழத்தை சிப்பிட்டு பாதி பழத்தை கொடுப்பேன். நான் கையை பிடிப்பேன், நீ ஆம்ப கொஞ்சம் மேல பிடிப்பேன், நீ ஊம்ப ஊ ஊம்ப.
சரிங்க மாமா, சரிங்க மாமா. ஆம்பே ஊம்பே. ஆ ஆ
ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஒரு மாதிரி மீசையோட பிள்ளை வந்துடும்.
வேணாம் மாமா, எனக்கு பயமா இருக்கு.
அவன் முகத்துல முடிச்சு.
சரி ஏன் மாமா அப்பா சொன்னாரு காட்டுக்கு போனா பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்குன்னாரு.
அதனால என் மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்கிறது தெரியுமா? ஆ ம்
நீங்க மிருகம்லாம் பாத்திருக்கீங்களா?
குறுக்கு சிரிக்கல. அதனால எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? என் மனசுல எப்ப பார்த்தாலும்
எப்படி மாமா, எப்படி மாமா இருக்கு சொல்லுங்க.
படக்கு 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 படக்குன்னு.
பட்ட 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 பட்டன்னு துடிக்குது. அப்படி கல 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 கலன்னு இருக்குல்ல.
ஆமா, உன் குறுக்க பார்க்கையில என்னைக்குமே நான் முதல்வனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கலந்தவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் பார்த்து தாயே. ஒரு கல்லிலே ததியா உதண்டு மணி ஊசித்ததியா உன்னால சில ஊரு இறக்கவும்
ஊசி பிசியா சில ஊரு பிறக்கவும்
ஆடி ஆத்தோடு விழுந்த என்ன அந்த ஆத்தோடு போவதுவோ நெஞ்சு உன்னோடுதான் பின்னோடுதான் அதற்கான மருந்து காட்டி மரம் பூக்கிறதே.
குறுக்கு சிரித்தவளே,
ஏ குங்குமத்தை கலத்தவரே
மஞ்சள் தண்ணி குளிக்க என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
கம்மல்ல விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைந்த கொடியடுத்து குதித்த மல்லிகையே ஒரு மனிதன் சிரித்து பேச வாயு மேல வாய வச்சு வார்த்தைகளை ஒழிஞ்சு
புரிஞ்சு போட்டு
அடி உன் போல சமப்பு இல்லை,
அடிக்கா கூட கருப்பு இல்ல
இல்லை, நீ தின்னு இடம் இனி பாக்கி உணவு செய்யவே பாக்கியமே.
தித்திக்குதே
ஆடி குறுக்கு சிரித்தவளே,
சிரித்தவரே
ஆடி குட்டி வந்து கணத்தவளே,
நான் மஞ்ச தச்சு குளிக்கைய என்ன கொஞ்சம் பூசிக்கைய.
கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணி உள்முதைய தொலைச்சி வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவாவே.
சிறகடிக்கும்
சிறு வீச்சு வெயிலடிக்கும் ஒரு பார்வை உடம்பு மண்ணு புதையிற வரையில் உடம்பர கூடுமோ உதிரி இருக்கையிலே
ஒரு பார்வை
நான் மண்ணோடு போவதென்ன
போவதெங்கே அழிய ஜீவனே நீ இல்லையே உன்னை கொல்ல வந்த மரணம் கூட குழப்புமடி.
அடி இடுப்பு சிரித்தவளே
ஏன் குடும்பத்தை கெடுக்கலையே நெஞ்சு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம்
மாத்தி தாயே.
ஓ
ஆத்தடி காதல்
அப்படி இருக்கணுமா? அதனால தங்கச்சி வர்றது மாதிரி இருக்கு.
பாப்போம்.
தப்பா தவறா பேசக்கூடாது.
பேசக்கூடாது, தள்ளி நிக்கணும்.
உன் முகத்தை உன் முகத்தை வெடி வச்ச நரி மாதிரி.
தங்கச்சி இல்லாதப்ப இஞ்சி தின குரங்குமே வச்சுக்கிறேன்.
வாடா செல்ல வாடா.
தங்க பதக்கத்திலே
ஒரு முத்து பதித்தது போலே நல்ல பட்டு கண்ணங்களின் மேலே
ஒரு தட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு
நல்ல பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ?
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல கவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து மெல்ல கவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடை பழகும் சிலையை அழைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே நல்ல பட்டு கண்ணங்களின் மேலே
ஒரு தொட்டு கொடுத்திடலாமோ?
விட்டு கொடுத்திடலாமோ? பட்டடை தொட்டடை தென்றல் துணிந்து பக்கம் என்ன பட்டாடு தொட்டாடு தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிர் இருக்காதோ? ஒருவர் மடியில் படுக்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போல இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒரு தொட்டு கொடுத்திடலாமோ, கொஞ்சம் விட்டு கொடுத்திடலாமோ?
ஆ.
அண்ணா வணக்கம்.
மங்களமாக இருப்பாயம்மா.
வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆஹா ஆ
அப்பா அப்பா வந்து இது உங்ககிட்ட சொன்னாரா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சொன்னாரு சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
நம்ம மூணு பேர்த்தையும் காட்டிக்கிட்டு திறமையை காட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
காவலுக்கு போக சொல்லியிருக்காரா?
ஆமா,
காட்டுக்குள்ள சிங்கம் புலிலாம் இருக்கும் நானு.
முதல்ல இருக்கு. நானும் முதல்ல பயந்தேன்.
ஆ ஆ ம் ம் ஆமா ஆமா எல்லாம்
சிங்கம், பன்றி, கரடி, யானை, புலி, சிறுத்தை
இத சேர்த்து சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க.
இருக்கும்ல.
ஆ ஆஹா.
எவ்வளவு பெரிய சங்கீத குடும்பம். சங்கீதத்துல சொல்லுங்க.
நம்ம பாரம்பரிய சங்கீத பரம்பரை.
சண்முகராஜா, நான் நாடகம் ஏழு
நான் யாரு?
யாரு?
பழைய சங்கத்துல கல்யாணி இருப்பார்ல, அவன் பேரன்.
நீங்க சங்கீத வித்வானோட பிள்ளை.
இவன் யாரு? திருப்பவண்ண தண்டியப்ப பேத்தி. சத்து பாட்டை பார்த்த முறை பார்த்த முறை எங்களை பாட்டா பாடு.
திரவியம் கொளுத்திய
தள்ளி பாட்டை கெடுக்கிறாரு. அதிகாரம் நாலரை பிடிங்க.
யாருங்க?
என்ன தவம் செய்தேனோ
என்ன தவம் செய்தேனோ.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. சிங்கம் பன்றி கரடி சவுங்க சிங்கம் பன்றி கரடி யானை புழு திருச்ச.
அருமையான பாட்டு
எங்க சின்னம்மாக்கு தெரியாது,
என்ன சொல்ற?
நமக்கு தெரியாதா?
அதாவது அவர் சொன்னார் ஒதுங்கி நிக்க சொன்னாரு, அதனாலதான் ஒதுங்கி நின்னேன்.
தம்பி. தம்பி
அவங்க தான் நீங்க நினைக்க கூடாது. சிங்கம் பன்றி கரடி யானை புலி.
யானா புலி சித்தையா?
உங்க நீங்க சொன்னது உண்மை. உங்க சின்னம்மா தாங்கும். தங்கச்சி வாடா.
பயப்பட மாட்டேங்குது குழந்தை.
அண்ணா அதனால நம்ம வந்து காவல் பார்க்க போறோம்.
அன்பு சகோதரி.
ஆ வந்தோன்னு ஆமா காவல் பார்த்தோன்னா நம்மளாம் நல்ல பிள்ளைங்க ஆயிடுவோம் அப்பா பேச்சு கேட்டோன்னே.
வந்த உடனே கால் பார்த்தாங்க.
அதனால ஆடி பாடி சந்தோஷம் பேசிக்கிட்டு நந்தவனத்துக்கு வந்துட்டோம். எங்க காணோம்?
ஏ இன்னும் வரல, வரப்போகுது.
ஆ வரப்போறா.
சரி வரப்போறது நடந்துகிட்டே இருக்கும். சரி அண்ணா, நம்ம வந்து சொன்னோடனே காவல் பாக்குறது நம்மளாம் நல்ல பிள்ளைங்கள.
ஆமாம்மா.
வந்துருச்சு.
அதனால ஆடி பாடி சந்தோஷமா ஏ வந்துருச்சு.
ஏய் நந்தவனம் வந்துருச்சு.
இங்க பாரு, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா,
உங்களுக்கு எப்படி இருக்கு?
சரி, எனக்கு ஆடணும் பாடணும் இங்கே இருக்கணும் போல் இருக்குமா.
மகிழ்ச்சியா இருக்குமா?
ஆமா, எனக்கு எனக்கு
சிவகாமி, சிவகாமி, உனக்கு எப்படா இருக்கு?
எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த பிள்ளைக்கு கல்லா இருக்கு.
சரி, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
பச்சை பச்சை இங்க பாருங்க, பாடிருங்க. ஆ,
பச்சை கிளி
முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகனேயோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகனேயோ. பொன்னின் உடல் மன்னன் படம் அந்த உடல் யாரோ மன்னன் எனும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. பொன்னின் உடல் மன்னன் உடல் மன்னன் நகையாரோ வண்ணன் என்னும் பேரில் வரும் தேவன் மகன் நீயோ. நத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் என்று வண்ணச்சோலை வானம் பூமியாவும் இன்பம் என்று வாங்க நாளும் நாளும் காண நீயும் நானும் பங்கு. கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ கண்ணில்
ஆடு மாங்கனி கையில் கண்ணில் ஆடு மாங்கனி கையில் ஆடுமோ
நானே தரும் நேரம் வரும் ஏன் இந்த அவசரமோ. பச்சை கிளி முத்து முல்லை கொடியாரோ அவை என்னும் பேரே வரும் தேவன் மகனேயோ. மெல்ல பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் மென்மை நல்ல பேசும் கண்ண பாடல் பாடல் சொல்லும் பெண்மை முல்லை மோகம் கொண்ட காடும் நானும் சொன்ன என்னை அந்த நாளை கையில் இன்னும் ஆடும் ஆசை உண்டு. அந்த நேரம் நேரிலே சொர்க்கம் தோன்றுமோ அந்த நேரம் சொர்க்கம்
பள்ளி அந்த நேரம் நெஞ்சிலே சொர்க்கம் தோன்றுமோ?
காணாததும் கேளாததும் காதலில் விலகிடுமோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகனே. அண்ணா முடிஞ்சிருச்சுனே, என்னன்னு பாட்டு முடிஞ்சிருச்சுனே.
பாட்டு முடிஞ்சிருச்சா?
சரி அண்ணா, நீ யாரையாச்சும் மனசுல நினைச்சிட்டு இருக்கியா?
அம்மா
ஆ யாரடி?
ஆமாம்மா. அம்மா ஆ போட, நீங்க எனக்கு நாத்துனார்.
ஆ ஆ யாரடி? ஆ அப்படியா?
ஏன் எப்படி நாத்துனாரு கேளுங்களேன்.
எப்படி? அதான் எப்படி?
நான் ஏத்துனாரு அந்த பிள்ளை நாத்துனாரு.
ஏய் பிச்சை போடுவேன். இங்க வாடி. யாரு எனக்கு ஏழு அண்ணன் இருக்காங்களே, எந்த அண்ணனை காதலிக்கிற?
உங்க அண்ணன் நடுவுல ஒரு வீரத்தை வேணா.
வீரத்தேவனையா? அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்படி இல்லையா? ஆ அப்புறம் ஏன் என்ன நினைச்சு?
அந்த சிட்டா ஆல்ரவுண்ட் காட்ட இருக்கு.
சரி அண்ணன், நான் யார காதலிக்கிறேன் தெரியுமா?
அதுதான் யாரு நொக்கலாளி?
இல்ல காதலிக்கலண்ணே, காதலிக்கல. எனக்கு கனவு வந்துச்சு.
கனவுலையா?
ஆ கனவுல அவர் எப்படி இருந்தாரு தெரியுமா?
எப்படி
கையில ஒண்ணு வச்சிருந்தாரு.
கையில முடிச்சிருந்தானா?
ஆ
கல்யாணம் ஆயிருந்தா நீங்க முடிச்சிருப்பீங்க, அந்த ஆளா புடிச்சிட்டு தெரிஞ்சிருக்கேன். என்னது
கையில வந்து வேல் புடிச்சிருந்தாரு.
வேலை எப்படி இருந்துச்சு?
வேல் வந்து இப்படி இருந்துச்சு.
பொய் எப்படி இருக்கும்?
ஆ அது வந்து ஏய் அப்படிலாம் இல்லண்ணே, இப்படிதானே இருந்துச்சு. எனக்கு தெரியாது, கனவு கண்ட எனக்கு தெரியாதா?
நான் போன போன
அது திருச்செந்தூர்ல இருக்கு. அமைதியா இருடி.
போன சீசன்ல ஒரு தடவை ஒரு மேடையில பார்த்து இப்படி இருந்துச்சு.
அப்படிலாம் இருக்காது. சரி, அவர் வந்து பட்டை போட்டிருந்தாரு, கழுத்துல கொட்டை போட்டிருந்தாரு, ருத்ராட்ச கொட்டை.
லோக்கல் பையன் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு சரக்கு விற்கிது, பட்டம் அடிச்சுட்டு வந்திருக்கான் பாரு. போன நாள் தான் நாள் இருக்குமே.
அண்ணன் என்னண்ண இந்த இந்த பட்டனை, விபூதி பட்டனை.
நீங்க எந்த பட்டையை சொல்றீங்க? முப்பட்டையா? இந்த பிள்ளை நினைக்குது சப்பட்டை.
ஏய் ஆ சரி, அவரை பத்தி நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லாம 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 தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காட்டுக்கிற வேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மாமா கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடியில பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. ஏன் முந்தானை இல்லாத முகத்தை அதை தொட்டு பார்க்க போல வந்துச்சு. கையும் காலும் தாரட்டானுச்சு, பணம் தாண்டி தான் போக கூடுச்சு. கையும் காலும் தாரட்டானுச்சு, வானம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரணொடி பிரிச்சாலும் நான் வித்து பிடிப்பேனே. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. அவன் காலழக பார்த்து பார்த்துதான் வைகை நதி கரைய கட்டி வச்சாங்க. அவன் காலழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு மலை சின்னதுன்னாங்க. ஐயோ பயமுள்ள செக்க புண்டா கண்ணு முடியுண்டா உடம்பில் கருப்புடா. ஐயோ பயமுள்ள செக்க புண்டா கண்ணு முடியுண்டா உடம்பில் கருப்புடா. அழகர் தேராட்டம் அவன் அடையும் இருக்கும்டா, ஆளும் புழுக்கண்டா அவன் அழகா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. என் காடு கர மேடெல்லாம் சொல்லாம, அடக்கு தனக்கு மகர கூச்சம் இல்லாம. சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே. விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரக ரகமா கனவுல தான் முத்தம் வந்தானே. ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, ஏ கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா குத்தம் இல்லாம. அண்ணா நன்றி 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 அண்ணா.
ஆஹா, என்னம்மா?
சண்முகா சண்முகா, நான் கேட்கிறேன், என்ன அமைதியா இருக்க?
நீங்கெல்லாம் ஆடுறத பார்த்து ஆ ஏன் என்ன
வள்ளி அவர்கள் நல்லா பாடுறாங்க, நல்லா பேசுறாங்க, ஆளு அழகா இருக்காங்க, ஆனா ஆட மாட்டாங்களா?
என்ன நீங்க ஒரு மாதிரி அந்த கேஸ் மாதிரி இருக்கீங்களே.
உன்னைக்கு என்ன சந்திச்சோன்னா அதே மாதிரி ஆயிட்டேன்.
ஆமாம்மா, அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
நீ அப்படித்தானே பேசுற?
அப்பா காவல் பார்க்க சொன்னாரு, கானம் பாடி விரட்ட சொன்னார் இல்லையா?
வானம் வானம் பாடி பறவை, வானம் பாடிட்டு பாட்டு பாடிட்டு நோகாம சம்பளத்தை வாங்கிட்டு போறீங்களா?
அப்பாக்கு எவ்வளவு நல்ல மனசு பத்தியா? அண்ணே
அன்பு ரசிகர்களுக்கு ஆடணுமா வேணாமா?
அண்ணே எனக்கு ஆட தெரியாதுண்ணே, எனக்கு ஆட தெரியாது,
யார் சொன்ன? இந்த இந்த ஏன் நோட்டு என்கிட்ட விடாதீங்க.
அப்படி ஆட.
நிஜமாலே எனக்கு ஆட தெரியாது.
அப்ப ஊர்ல சம்பளம் கொடுக்க தெரியாது.
அதுதான் சண்முகராஜா தம்பி நான் சொன்ன கட்சியா?
யாருமே நாட சொல்லல, அதனால வேணாம். சரி பரவாயில்ல, வரட்டுமா?
உச்சந்தலையில அடிச்சுன்னா ஊழ முக்கு வெளியில வந்துடும்.
ஆ போட்டு விட்டேன், பொட்டி தெரிச்சு போகும்.
அப்புறம்
என்னன்னு
ஏமா அவன் பேசுறது ஏன் பட்டியே பார்த்துருக்குது.
இல்ல இல்ல அவரை சொன்னேன். சரி அண்ணன் காவல் பாப்போம். எனக்கு ஆட தெரியாதுண்ணே,
ஏன் ஆடி ஆகணும். ஆ ஆ தீ குளிப்பாரு.
சரி ஒரு ஏ இருப்பா சண்முகா, ஏ இரியா, நான் பாடுறேன் கொஞ்சம் ஆடுறாங்களா பாப்பா. அப்படி இல்லைன்னா
எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? ஆ
ஆமா, நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தா பத்தாதா?
சரி பாப்போம், ஆடி சொல்லி கொடுங்க. ஆ சரி.
அப்படி ஆகட்டும்.
சந்தைக்கு வந்த கிளி பாடு. நான் பாடும்போது ஆடுவாங்களா வள்ளி? நான் எப்படி பாடுவேன், நிறையா இருக்கு. ஆடுவீங்களா? ஆடுவீங்களா?
பாடுங்க, இந்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
நீ மயிர் கொடுக்க வந்திருக்க வாசிடா. சந்தைக்கு வந்த
அப்படி இல்லை வேணாம்.
நாங்க எப்படி வாசிக்கிறோமோ அதான் நீங்க பாடுங்க.
இருப்பா
கூடலூரு குண்டுமல்லி ஆட பிடிக்க வந்தவல்லி.
வித்தியாசம் பாடுங்கள. கூடலூர் கூடலூர் குண்டுமல்லி பாடம் இருக்குமா? சூப்பரா. கூடலூர் குண்டுமல்லி ஆடானாடு ஆடு இவன் அடுத்தமான ஆடு மிச்சம் மிச்ச விவரம் வேணும்னா மச்சாங்கிட்ட போய் கேளு கேளு. ஆஹா, நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நண்பா நடைய மாத்து ஓ நடைய மா பாட்டுல நேற்று பூத்தாலே ரோசா முட்டு பறிக்க கூடாது லேசா சுத்தி நான் வந்தானே வேலையில்லாம வேலை தெரிந்தவன் இளமான வேலைக்காரே விவகாரமான செத்தாண்டா எதிரு. ரோஹரா. ஏப்பா இல்லையா? தேரோடு எங்க சீரான மதுரையிலே உலகம் கொண்டாடு ஒயிலாட்டம். ஆஹா. ஐயோ, தேரோடு வீதியில அப்படி கூட போகணும்.
போதும்.
இன்னொன்று, இதுவரையும்
நன்றி நன்றி நன்றி. கைதட்டி உள்ளவங்களுக்கு நன்றி.
இல்ல உண்மை மகிழ்ச்சியா இருக்கு. சிறப்பா அளித்த மீனாட்சி அவர்களுக்கு நன்றி. நடந்த வணக்கம்.
எத்தனை ஸ்டெப் உள்ள எனக்கு?
எங்க சின்ன எங்க சின்னப்பா அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நான்.
ஆனா
சரி அண்ணா, இது இங்க பாரியா, காரத்துல வேணா இருக்கும்ல.
காரியம் கூத்தானாலும் காரியத்துல நல்லா இருக்கணும். ஆமா,
ஆனாலும் ஆனா
இருப்பா இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா. எத்தனை ஸ்டெப்பு வேணும், எத்தனை ஆட்டம் வேணாலும் ஆடலாம். சின்னமா மாதிரி பித்தலாட்டம் ஆடவே முடியாது.
இல்ல, உங்க ரெண்டு பேத்துக்கு என்னை பார்த்தா எப்படிதான் தெரியுது? நீங்களாம் அடுத்த பார்க்க.
சரி,
இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். அடுத்த நிகழ்ச்சி சில நொடி.
இதுக்கு தான் நம்ம எல்லாத்தையுமே ஒழுக்கமா பழகணும்.
அண்ணே இங்க பாருங்க, நம்ம விளையாட்டுலயே கண்ணு கருத்து மறந்துட்டோம், காவல் பார்க்க மறந்துட்டோம்.
ஆமாமா, வருத்துங்க.
பறவைகள் வருது. ஆனாலும் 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 ஆனாலுமே ஆனாலும்.
ஆலோலோ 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 ஆலோலமே. ஓ ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
அண்ணா அதனால நீங்க முதல் காவல்ல இருங்க,
சொல்லுங்கம்மா.
ஆ ஆ
நாங்கள இரண்டாவது காவல்ல இருக்கோம். நான் வந்து மூணாவது காவல்ல இருக்கேன். சரி போய் காவல் பாப்போமா? சோ
இங்கே நெல்லுமா. இங்கே வள்ளியாக நடிக்கும் நான் யூடியூப் அரங்கேற்றத்துக்குலாம் நான் போகல. இன்னைக்கு தான் எங்கள் அம்மா பேர் மீனாட்சி தான். இங்கே அரங்கேற்றி அருமையாக இந்த மேடையை வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு மகள் மீனாட்சி அவர்களுக்கு எனது சார்பிலே இந்த நூறு ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கிறேன். அன்பு மீனாட்சியுடைய கலை மென்மேலும் தவ திரு சங்கரதாஸ் சுவாமி புண்ணியத்தில் உங்கள் புண்ணியத்திலும் அனைத்து கலைஞர்கள் புண்ணியத்திலும் மென்மேலும் வளர இறைவனை பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அன்பளிப்பை சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
நன்றிப்பா, நன்றிப்பா.
ஆலோலம் சோ.